வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
கிறிஸ்டியன் சோசியல் வெல்ஃபேர் போர்டு ஆஃப் ட்ரஸ்டின் முப்பதாவது ஆண்டு விழா எட்டு லட்சம் மதிப்பில் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு நல உதவி. ஆயிரத்திற்கு மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்டு வடசென்னை திருவொற்றியூரை மையமாக கொண்டு ஜே செல்வராஜ் தலைவராகவும் சி பி பீட்டர் ஓபேத் செயலாளராகவும் இ சுகிர்தரன் பொருளாளராகவும் கொண்டு உன்னைப் போலவே உன் அயலானையும் நேசி என்ற கொள்கையுடன் செயல்பட்டு வரும் கிறிஸ்டியன் சோசியல் வெல்ஃபேர் போர்டு ஆஃப் ட்ரஸ்டின் முப்பதாவது ஆண்டு விழா திருவொற்றியூர் வடக்கு மாட வீதியில் அமைந்துள்ள திருமதி புஷ்பம் பழனிசாமி திருமண மாளிகையில் மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நடைபெற்றது. இவ் அறக்கட்டளைக்கு ஆலோசகர்களாக ஆயுர்வேதா ஆர்த்தோ நிபுணர் டாக்டர் சி சி சாஜி, சிஎஸ்டபிள்யூபி அறக்கட்டளை ஆலோசகர் விஇஐ மிஷன் ஸ்தாபனத்தின் தலைமை போதகர் P J Prabhakar Israel, PIP Associates இன் நிறுவனர் டி இர்வின் பட்டுராஜ், எம்ஆர்எஃப் நிறுவனத்தின் உற்பத்தி பிரிவில் ஓய்வு பெற்ற சீனியர் மேனேஜர் எஸ் செல்வின், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் டி டேனியல் ஆம்ப்ரோஸ் செயல்பட்டு வருகின்றனர். இவ்வறக்கட்டளை மூலம் பொதுமக்களுக்கு டாக்டர் டிபிடி சத்யகுமார் மற்றும் டாக்டர் சீலா சத்யகுமார் அவர்களை மேலாண்மை இயக்குநர்களாக கொண்டு செயல்பட்டு வரும் திருவொற்றியூர் குரோம்பேட் மற்றும் அம்பத்தூர் பகுதியில் செயல்பட்டு வரும் சுகம் மருத்துவமனை நன்கொடை மற்றும் உறுதுணையுடன் முப்பத்தி ஐந்து பேருக்கு மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம், ஏழை பெண்களுக்கு ரூபாய் முப்பதாயிரம் மதிப்பில் திருமண சீர்வரிசை, இருசக்கர நாற்காலி ஒருவருக்கும் வழங்கி வருகின்றனர். மேலும் நன்கொடையாளர்கள் மூலம் இருவருக்கு நான்கு சக்கர தள்ளுவண்டியும் மாற்றுத்திறனாளி சைக்கிள் ஒருவருக்கும் கேன்சர் வியாதியால் கஷ்டப்படுகின்ற ஏழைகளுக்கு மருத்துவ செலவுக்காக ரூபாய் ஐந்தாயிரம் உதவித்தொகை வீதம் எட்டு நபர்களுக்கும், சுய தொழில் செய்வதற்காக தையல் இயந்திரம் ஏழு நபர்களுக்கும், இருநூறுக்கு மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு கல்வி கட்டணம் வழங்கி வருகின்றனர். பல்வேறு நல உதவிகள் செய்து வரும் கிறிஸ்டியன் சோசியல் வெல்ஃபேர் போர்டு ஆஃப் ட்ரஸ்டின் முப்பதாவது ஆண்டு விழா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக சுகம் மருத்துவமனையின் மேலாண்மை இயக்குநர் doctor D B D Sathyakumar, doctor C C Saji, P J Prabhakar Israel, P Irwin Patturaj, S Selvin, வழக்கறிஞர் டி டேனியல் ஆம்ப்ரோஸ் கலந்து கொண்டு முன்னூறுக்கு மேற்பட்ட பயனாளிகளுக்கு ரூபாய் ஒன்பது லட்சத்துக்கு மேற்பட்ட மதிப்பில் நல உதவிகள் வழங்கினர். நிகழ்ச்சியில் சி எஸ் ஐ இன்ப இயேசு ஆலய சேர்மன் போதகர் we Jayakumar, DELC Christunathar ஆலய சேர்மன் மற்றும் போதகர் G Ashokkumar, All Saint Church Father A Selvaraj, senior போதகர் M Kumar, N C P fellowship president A Jebamani, V E I mission P Jaideep Israel, மருத்துவர்கள் doctor P Darwin, V Palani, P Senthilkumar, P Nellaiappar, S Saravanan, Lion N Durairaj, C Edwin Dayanandam, தலைமை ஆசிரியர் ஏ சுப்பையன், டாக்டர் எஸ் சேகர், விக்டரி பள்ளி R Lawrence, R C Asaithambi, M Irulappan, S Nanaiah Muthiah Samy, N Rameshkumar, N Sundaram, S Kamaluddin, V S Chellapandian, S Joshua மற்றும் பி மாரி கணேஷ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஏராளமான பயனாளிகளுடன் அறக்கட்டளை உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.